வணக்கம் நேயர்களே, நாம் எப்படி தேவகணம் ஆகலாம் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். 40 ஆண்டு காலம் குறையாமல் கோவிலில் தினமும் சங்கு ஊதினால் தேவகணம் ஆக முடியும். 40 ஆண்டுக்கு குறையாமல் ஒரு வேளையாவது கோவில் பிரசாதத்தை சாப்பிட்டு வந்தாலும் தேவகணம் ஆக முடியும். 40 ஆண்டுக்கு குறையாமல் தினமும் நாட்டு பசுவை, அதாவது சிறிதும் புண்ணியம் தராத வெளிநாட்டு
இது
ஜெர்சி பசு அல்ல,
இதுதான் சொன்னேன்.
குளிக்க வைத்து பூ வைத்து பொட்டு வைத்து உணவு கொடுத்து வந்தால் தேவகணம் ஆக முடியும். 40 ஆண்டுகளுக்கு குறையாமல் தினமும் ஒரு சிவாலயம் என்றோ அல்லது ஒரே ஒரு சிவாலயத்தில் உழவராக பணி செய்து வந்தாலும் சிவகணம் உண்டாகும்.
பௌர்ணமி என்பது ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வரும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். பௌர்ணமி என்பது சந்திரன் முழுமையாக ஒளிரும் நாள்.
40 ஆண்டுகளுக்கு குறையாமல் ஏதாவது ஒரே ஒரு சிவ மந்திரம் ஜெபித்து வந்தால் சிவகணம் ஆக முடியும்.
இந்த நாளில் சூரியனும் சந்திரனும் பூமிக்கு எதிரெதிர் திசையில் இருக்கும்.
40 ஆண்டுக்கு குறையாமல் தினமும் ஏதாவது ஒரு விஷ்ணு மந்திரம் ஜெபித்து எழுதி வந்தால் விஷ்ணு கணம் ஆக முடியும்.
பௌர்ணமி மங்களகரமான நாளாக கருதப்படுகின்றது. பல கலாச்சாரங்களில் இது கொண்டாடப்படுகின்றது.
40 ஆண்டுகளுக்கு குறையாமல் விநாயகர் மந்திரம் ஒன்றை தினமும் ஜெபித்து வந்தால் கணபதி கணம் ஆக முடியும்.
பௌர்ணமி அன்று சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெறும். பௌர்ணமி ஏன் முக்கியமானது?
40 ஆண்டுக்கு குறையாமல் தினமும் முருக மந்திரம் ஜெபித்து வந்தால் முருக கணம் ஆக முடியும்.
பௌர்ணமி இந்து மதத்தில் மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பல ஆன்மீக செயல்கள், தெய்வீக பூஜைகள் நடைபெறுவது வழக்கம்.
40 ஆண்டுக்கு குறையாமல் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் ஜெபித்து வந்தால் சக்தி கணம் ஆக தகுதி உண்டாகின்றது.
பௌர்ணமி நமக்கு இயற்கையுடன் இணைந்து வாழும் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றது.
40 ஆண்டுகளுக்கு குறையாமல் தினமும் வராகி மந்திரம் ஒன்றை ஜெபித்து வந்தால் வராகி கணம் ஆகும் தகுதி உண்டாகிவிடும்.
சித்தர்களின் ஜீவ பீடத்தில் நாம் செய்யும் பௌர்ணமி பூஜை நினைத்த காரியம் நிறைவேறும்.
40 ஆண்டுகளுக்கு குறையாமல் மாதம் ஒரு முறையாவது அண்ணாமலை கிரிவலம் தினமும் செல்பவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்றால் அருணாச்சலம் கணம் ஆகும் தகுதி உண்டாகும்.
பௌர்ணமி தினத்தில் மேற்கொள்ளப்படும் பூஜைகள் பல வகையான மன நிறைவு, மகிழ்ச்சி மற்றும் நன்மைகளை பெற உதவுகின்றன.
இவை அனைத்தும் அகத்திய மகரிஷியின் கிரந்தங்களில் இருந்து எடுக்கப்பட்டவை.
இந்த பௌர்ணமி பூஜை குடும்ப நலன், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் என்பவற்றை நல்கும்.
இதை கேட்டமைக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
சித்தர் பெருமக்களின் ஜீவ பீடங்களில் பௌர்ணமி பூஜை மிக முக்கியமான ஒன்றாகும்.
இது இந்த கீழே கீழே.
கண்ணாடி எடுத்தால் தான் செய்ய முடியும்.
சூப்பர்.
கண்ணாடி எடுத்தால் தான்.
பளிச்சுன்னு தெரியும்.
இதான் ஃபுல்லாக மிஸ்ட் ஆகி போச்சு.
ஒன்றுமே இல்லை. நல்ல வேளை நம்ம போகிறது தான் தெரியுது வழி.
அந்த ஸ்பாட் லைட் மட்டும் போட்டு விட்ருவோம்.